அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இடியாப்ப மாவு எப்படி பதப்படுத்துறது நம்ம வீட்லேயே அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இன்றைக்கி பச்சரிசியில் இடியாப்ப மாவு, கொழுக்கட்டை, அதே மாவை வச்சு புட்டு செய்கிற மாவை எப்படி பதப்படுத்துறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு 2 டம்ளர் அரிசியை 1 மணி நேரம் கழுவி ஊற வச்சுட்டு தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு காஞ்ச துணியில் இது மாதிரி ஒரு 15 நிமிஷம் இது மாதிரி பரப்பி தண்ணியை வந்து நல்லா உலர விடணும். இப்போ தண்ணியெல்லாம் நல்லா துணியில் இழுத்துக்கிச்சு. இப்போ பிடிச்சி பார்த்தா இது மாதிரி வரணும். இதுதான் பதம். இப்போ வந்து மிக்சியில் போட்டு இதை மாவு அரைக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுங்க, மீடியமாக. ஓவர்லோடு போட்டால் மிக்சி வீணாயிடும். மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சோன்னே இது மாதிரி கப்பி இல்லாமல் நல்லா நைஸாக சல்லடை இருக்கு இல்லையா, நைஸ் சல்லடையில் போட்டு இதை 2-3 தடவை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி அரைச்சி சலித்து நல்லா நைஸ் மாவாக எடுத்து வச்சுக்கணும். இந்த மிக்சி ஜாரில் அரிசியை கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 4 தடவை போட்டு அரைச்சி எடுத்ததுனால எனக்கு இவ்வளோ மாவு கிடச்சிருக்கு. கடைசியாக இவ்வளோ கப்பி இருக்குது. இது வேணும்னா நீங்கள் உப்புமாக்கு வச்சுக்கலாம், இல்லைன்னா இது மறுபடியும் இதை வந்து 2 சொட்டு தண்ணி விட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சு மறுபடியும் மாவை ஆக்கிடலாம். நம்ம அரைச்ச மாவு பிடிக்கிற அளவுக்கு ஒரு ஈரம் இல்லாமல் ஒரு பாத்திரம் எடுத்துங்க. இந்த பாத்திரத்தில் இந்த மாவை போட்டு ஆவியில் வேக வைக்கணும். இப்போ ஆவியில் வேக வைக்க போகிறோம் இல்லையா, அடியில் மாவு போய் வேகணும் இல்லையா, அதனால் ஒரு குச்சி, இரும்பு குச்சோ ஏதாவது எடுத்து இது மாதிரி ஒரு 5-6 இடத்துல இது மாதிரி துவாரம் போட்டுக்கோங்க, ஹோல்ஸ். அப்போ தான் அடி வரையும் போய் மாவு நல்லா வேகும். கேஸ் ஆன் பண்ணி ஒரு இட்லி பானையில் ஒரு கிட்டத்தட்ட 1 லிட்டர் தண்ணி விடணும். தண்ணி கொதிக்கட்டும். தண்ணி இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம மாவை எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இதை வச்சு மூடி ஒரு 20 நிமிஷம் வேக விடணும். 20 நிமிஷம் ஆயிடுச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாவை எடுக்கணும். இப்போ மாவு நல்லா வெந்துருச்சு பார்த்தியா. மாவை வெந்த மாவை ஒரு பெரிய தாம்பாளத்தில் கொட்டி வெயிலில் நல்லா ஈரம் போகாத அளவுக்கு காய வைக்கணும். காய வச்சுட்டு மறுபடியும் சலிக்கணும். ஒரு நாள் ஃபுல்லாக சன்லைட்டு இதை நல்லா காய வச்சு இதை நீங்கள் உடனே செய்யணுன்னா கூட சலிச்சுட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸ்டோர் பண்ணணுன்னா இதை காய வச்சு நீங்கள் சலிச்சு மறுபடியும் வச்சுக்கணும்.
இந்த வேக வச்ச மாவை நல்லா சன்லைட்டில் காய வச்சதுக்கப்புறம் சலிக்கணும். சலிச்சிட்டேன்னா நைஸாக மாவு அடியில் தங்கிடும், மேலே வந்து இது மாதிரி கட்டி கட்டியாக வந்துடும். இதை மறுபடியும் மிக்சியில் போட்டு ஒரு அரைவை அரைக்கணும். அரைச்சி மறுபடியும் சலிக்கணும். இப்போ பதப்படுத்தின இடியாப்ப மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் கொழுக்கட்டை புட்டுக்கும் பயன்படுத்திக்கலாம். இதை சலிச்சதில் இவ்வளோ கப்பி வந்துடுச்சு. இந்த கப்பி அதில் சேர்க்கக்கூடாது. நீங்கள் புட்டு செய்யும்போது இதை அந்த மாவை பயன்படுத்திக்கலாம்.